அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். லைவை பார்த்து கொண்டிருக்கும் உறவுகள் டபுள் டாப் பண்ணி லைக் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க உறவுகளை பேசலாம். அனைவரையும் வருக வருகவென வரவேற்கிறது Village Aaliya triple seven. Hi கருப்பு பொண்ணண்ணா, இனிய இரவு வணக்கம். இன்னும் கருப்பு பொண்ணண்ணா தூங்கலையா நீங்கள்?
பாட்டில் பேசுகிறாங்க.
ஏன் கருப்பண்ணா தூங்கலையா? இரவு உணவு சாப்பிட்டீங்களா?
நைட்டு தூங்கவே மாட்டாப்லையாட்டிருக்குது.
கருப்பு பொண்ணு அண்ணா, இரவு உணவு சாப்பிட்டீங்களா?
உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்ட்டு நைட்டு.
இனிதான் தூங்கணும். அப்படியா?
ம்
சாப்பிட்டீங்களா இல்லையா? என்ன சாப்பிட்டீங்க?
எத்தனை நேரம் ஆகுது? தூங்க மாட்டேங்கிறாங்க. ரெண்டு தடவை அனுப்பிக்க அப்படின்னு தான் சாப்பிட்றேன். நகரக்கூடாது. ம் அதான் சொன்னேன். சரி விடு, பாப்போம் வருதான்னு. அவங்களெல்லாம் வந்தாங்க.
இருந்தா வராதுங்க.
திட்டுதா? இப்போ ரெண்டு பார்க்குறீங்க.
லைவை பார்த்து கொண்டிருக்கும் உறவுகள் டபுள் டாப் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பூரான் கடித்தால் வீட்டு மருத்துவம்.
படம் பத்து
யாருக்காவது பூரான் கடித்தால் கல்லுப்பை தண்ணீரில் கடி கரைத்து கடிப்பட்ட இடத்தை கழுவவும். உப்பு ஆன்டிசெப்டிக்காக பயன்படுத்துகிறது. பூண்டு மற்றும் வெங்காயம் அரைத்து கடிப்பட்ட இடத்தில் வைத்து கட்டினால் பூரான் விஷம் உடனடியாக குறையும். பூரான் கடித்தவுடன் வெற்றிலை பாக்கு குறுமிளகு நான்கு வைத்து சாப்பிட்டால் விஷம் உடனே முடி முறிந்துவிடும். பிடிச்சிருந்தா டபுள் டாப் பண்ணி லைக் பண்ணுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைபிளும் தான் நான் தெரிவிப்பேன்.
ரெண்டு பேர் ரெண்டு லைக் போட்டிருக்கிறேன். யார்?
ஒன்று பிடிச்சிருந்தா அடுத்தது உங்களுக்கு எந்த மாதிரி குறிப்பு வேணும் உங்களுக்காக அடுத்தது அந்த மாதிரி குறிப்பு நான் வைத்து தருகிறேன். நம்ம லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்து எந்த மாதிரி குறிப்பு வேணும்னு சொல்லுங்கள். ஃபேஸ் சம்மந்தப்பட்ட மாலை குறிப்பு போட்டிருக்கேன், உடல் நல குறிப்பு போட்டிருக்கேன். இப்போ வந்து புதுசாக ட்ரை பண்ணியிருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு பூரா பக்கத்தில் போய்கிட்டு இருந்துச்சு, பார்த்தோம். சப்போஸ் இதை நம்ம கடிச்சு கிடிச்சு வச்சிருச்சுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நானும் தெரிந்து கொண்டேன். உங்களுக்கும் அதை தெரியப்படுத்த வேண்டும் என்று பதிவு பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்டில் வந்து கேளுங்க. சேனலை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. பூரான் கடித்தால் வீட்டு மருத்துவம். யாருக்காவது பூரான் கடித்தால் கல்லுப்பை தண்ணீரில் கரைத்து கடிப்பட்ட இடத்தை கழுவவும். உப்பு ஆன்டிசெப்டிக்காக பயன்படுகிறது. பூண்டு மற்றும் வெங்காயம் அரைத்து கடிப்பட்ட இடத்தில் வைத்து கட்டினால் பூரான் விஷம் உடனடியாக குறையும். பூரான் கடித்தவுடன் வெற்றிலை பாக்கு குறுமிளகு நான்கு வைத்து சாப்பிட்டால் விஷம் உடனே மு. இந்த தகவல் நல்ல தகவலாக இருந்தால் டபுள் டாப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க உறவுகளே பேசலாம். இந்த குறிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அடுத்து உங்களுக்கு வேறு ஏதாவது குறிப்பு வேணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுடைய கமெண்ட்டில் வந்து கேளுங்க. தமிழ் பையன் அண்ணாவுக்கு இரண்டு பூரான் பொறுத்து கொடுங்க. கருப்பு பொண்ணுன்னா இதெல்லாம் நியாயம் இல்லை பார்த்துக்குங்க. பூரானே பார்த்தாலே பயமாக இருக்குது. அதை விட பொறிச்சு கொடுக்கணுமா உங்களுக்கு? பொறிச்சு உங்களுக்கு வேணால் பொறிச்சு தானே வாங்க. உறவுகளை இப்போ வந்து நமக்கு வந்து பனி கிளைமேட்டு கிளைமேட்டாக இருக்கிறனால கண்டிப்பாக அதிகமாக பூரான் தட்டுப்படும். இந்த ட்ரம் பக்கெட்லாம் வச்சுருப்போம், தண்ணி பைப் கடியில், வண்டி கடியில் இந்த மாதிரிலாம் பூரா இருக்கும். அதனால் சப்போஸ் அது நம்ம கடிக்கக்கூடாது, கடவுளை வேண்டிக்கணும். ஆனால் சப்போஸ் தெரியாமல் கடிச்சிட்டா பயப்பட வேண்டாம். பூரான் கடிச்சனால தடிப்புகள் வரும், உடம்புல அலர்ஜி கூட ஏற்படலாம். அதனால் சப்போஸ் தெரியாமல் நம்ம கடிச்சிட்டா ஒன்றும் டிப்ஸ் பண்ணால் போதும், நம்மளோட உடம்பு பாதிப்பும் இல்லாமல் இருக்கும்.
உனக்கு கடிச்சிருச்சு.
பெரியவங்களை ஆமாம் எனக்கு கடிச்சிருக்கு, தாங்கிக் கொள்ளக்கூடிய சத்து இருக்கு, ஆனால் குழந்தைகளுக்கு இல்லை இல்லையா? அதனால தெரியாததை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது மிகவும் நல்லது. ஹாய் அர்ஷு பாப்பா, சாப்பிட்டேன்டா பாப்பா.
என்ன எல்லாரும் தூங்கலையா?
அக்கா எட்டே காலுக்கெல்லாம் சாப்பிட்டேன். நீங்கள் தூங்கலையா அர்ஷுமா? உடம்பு இப்போ பரவாயில்லையா அர்ஷிதா? லைவை பார்த்து கொண்டிருக்கும் உறவுகளே டபுள் டாப் பண்ணி லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சகோதரிக்கு ஒரு சின்ன பரிசு கொடுங்க, வேறு ஒன்றும் இல்லை, உங்களுடைய லைக்கு சப்ஸ்கிரைப் அவ்வளோதான். பரவாயில்ல, ஓகேடா பாப்பா. இதுவே ரொம்ப லேட்டு, நீங்கள் போய் தூங்குங்க பாப்பு, போங்க.
ஆமா.
அர்ஷுமா போய் தூங்குங்க, காலையில் ஸ்கூல் போகணும் இல்லையா? லைக் டன், மகிழ்ச்சிடா அர்ஷு, போய் தூங்குங்க போங்க, காலையில் ஸ்கூல் போகணும்.
ஹாய் கருப்பு பொண்ணு.
ஆலியா சாப்பிட போறேன், மீண்டும் சந்திப்போம். சாப்பிட்ற நேரமா இது? கருப்பு பொண்ணுன்னா இதெல்லாம் ரொம்ப அநியாயம். போய் ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க போங்க.
ஆமா.
அண்ணா அநியாயம் பண்ணுறீங்கப்பா, நம்ம உறவுகளெல்லாம் பெரிய அநியாயம் பண்ணுறீங்க. நேரத்துக்கு சாப்பிட்றது கிடையாது, என்னதான் பண்ணுறது? அதெல்லாம் வயிற்றுக்கு வஞ்சனையாக வைக்க மாட்டேன். நேர நேரத்துக்கு டான் டான்னு சாப் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே அக்கா, ஸ்வீட் ட்ரீம்ஸ் அக்கா, ஹார்ட்டு எடுத்துக்கிட்டேன்டா அர்ஷுமா. போய் தூங்குடா, நாளைக்கு ஸ்கூலுக்கு போனோம்ல, அப்புறம் டயர்ட் ஆயிரும். போங்க போங்க, போய் தூங்குங்க. பாய்டா அர்ஷு. பூரான் வீட்டு மருத்துவம் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. யார் பூரான் கடித்து விட்டாலே கல்லுப்பை தண்ணீரில் போட்டு கட்டலாம். உப்பை தண்ணீரில் போட்டு நல்லா கழுவி கொண்டால் ஆன்டிபயோட்டிக் செப்டிக்காக மாறும். பூரான் கடித்ததற்கு நல்ல மருந்தை நாம் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. பூண்டு வெங்காயம் அரைத்து கட்டலாம், கடித்த இடத்தில் கட்டி விடலாம். விஷத்தை நாமே வீட்டிலே முறிக்கலாம். நல்ல கருத்தை பதிவு தெரிந்து கொள்ளலாம். பூரான் கடித்தவுடன் வெற்றிலை பாக்கில் குறுமிளகை வைத்து பண்ணலாம், கமெண்ட் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம். ஓடி ஓடி வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம். லைக் பண்ணுங்க உறவுகளை, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க உறவுகளை பேசலாம்.
என்னது?
வச்சுட்டு வந்துடுறீங்களா? இல்லை நான் என்ன பண்ணட்டும்?
இதை வச்சுட்டேன். வர வரைக்கும்.
இப்படி பேசிக்கிட்டு.
வாலைக்கும் அஸ்ஸலாம் ஹாசன் அண்ணா. நான் நன்றாக இருக்கிறேன், சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்ட ஹாசன் அண்ணா? கருப்பு பண்ணா ஒரு லைக்கு, ஹர்ஷிதாமா ஒரு லைக், அண்ணா ஒரு லைக்கு, மூணு லைக். மிச்ச இரண்டு லைக்கு நம்மளுடைய தங்கமான உறவுகள் வியூ அவங்க போட்டிருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி, thank you and நன்றி உறவுகளே. உங்களுக்கு வேறு ஏதாவது குறிப்பு நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேட்கலாம் உறவுகளே. அடுத்தது அந்த குறிப்பு நாளை உங்களுக்காக நான் வைக்கிறேன். அதுக்காக நீங்கள் என்னுடைய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள் போதும். பூரான் கடித்தால் வீட்டு மருத்துவம். யாருக்காவது பூரான் கடித்தால் கல்லுப்பை தண்ணீரில் கரைத்து கடிப்பட்ட இடத்தை கழுவவும்.
கடவுள்.
உப்பு ஆன்டிசெப்டிக்காக பயன்படுகிறது. பூண்டு மற்றும் வெங்காயம் அரைத்து கடிப்பட்ட இடத்தில் வைத்து கட்டினால் பூரான் விஷம் உடனடியாக குறையும். பூரான் கடித்தவுடன் வெற்றிலை பாக்கு குறுமிளகு நான்கு வைத்து சாப்பிட்டால் விஷம் உடனே முறிந்துவிடும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ள தகவல் டபுள் டாப் பண்ணி லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க உறவுகளை பேசலாம். நான் சாப்பிட்டு விட்டேன். என்ன சாப்பிட்டீங்க ஹாசன் அண்ணா? இன்னும் தூங்கலையா நீங்கள்?
ம்.
போய் தூங்குங்க ஹாசன் அண்ணா.
சொல்லு.
இவ்வளோ நேரம் ஆகி தூங்காமல் இருந்தீங்கன்னா கண்ணெரிச்சல் வந்துவிடும்.
என்ன லைவ் போட்டு பார்க்கணும்.
நெட்வொர்க் இஷ்யூவாக இருக்குது, பேசாமல் லைவை கட் பண்ணலான்ட்டு இருக்கு. சுற்றிக்கிட்டே இருக்குது லைவுக்கு. இன்னைக்கு நான் அதிகமாக நெட்டு யூஸ் பண்ணிட்ட மாட்டேன். பத்தாவதுக்கு படம் வேறு போட்டு பார்த்துட்டேன் இதில். நூற்றி பத்தொம்போது விருப்பம் கூட ஜாயின் பண்ண. ஓகே ஓகே, மெம்பர்ஷிப் நூற்றி பத்தொம்போது போட்டிருக்காரு, விருப்பம் மூலம் ஜாயின் பண்ணலான்னு சொல்லி. அதுதான் நீ சொல்லிடு அவர்கிட்ட.
ஜீவாண்ணா ஒரே நெட்வொர்க் ப்ராப்ளம் ஜீவாண்ணா, ஒன்றும் பண்ண முடியாது ஜீவாண்ணா.
மெதுவா மெதுவா
அதனால லைவை ஆமான்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன், பார்த்துக்குங்க.
சுற்றி சுற்றி இதாகுது, அப்புறம் வியூஸ் வர முடியும்.
கட் பண்ணிடுங்க, அப்புறம் தூங்கவும் முடியாது.
ஆமாம், கட் பண்ணி சொல்லு.
ஆமாம்,
பாய் பாய் பாய், அனைவருக்கும் பாய்.
குட்டு குட்டு.